சேர்ந்து வந்து மாலைகள் வளைய போட்டிடு மாட்டுட மயச்சேத்திடு பாயல் வீராங்கடி மாயமுதுவல்கள் வருக எனதாத்தல தானவை போயாம் மலமாங்கடு போகவியாராமோ இவை நீங்க தான் மலர் அருள்வாய். கைவாப்படி தேத்திட சேனையும் உடனா துரியோதன மாமியர் களமாட்டிட தேவகு பாரதம் அடிவே திகை வாரியும் வாலியும் நெடுநோக்கு மகான் மகான் ஏற்கொண்டே தசமாந்திர ராவணனால் முடி ஒழியா சிலை வாங்கிய நாகதனால் மகள் மகளான் துறனே பயிர் உள்ளது திருவேங்கட மாமலை மேனிய பெருமாளே. சுவாமி, நாம் அனைவருமாக ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது தில்லை வளத்தில் ஆடி போக வேண்டும் என்றால் நான் வீதி வழியாக நான் வீதியிலே வைத்து பிழைப்புக்காக நான் தெருக்கூத்து ஆடுவதை போல நான் தெருக்கூத்தாடியாக சென்று என்ன செய்ய வேண்டும் சாமி?
அந்த காளியை சந்திக்க வேண்டும் இல்லையா?
அப்படியா சாமி? வந்தவர் வருவாரெல்லாம் மகை நானடி அந்த மாய மாய மாமா கரியோ நமத கூத்தடி. சொந்தம் என்பதற்கில்லை புவி சூதுகாரன் இல்லை. சொந்தம் என்பதற்கில்லை புவி சூதுகாரன் இல்லை. பாக்கிய மீண்டும் ஆண்டிரு நாடு பாண்டவர் குடும்பம் பங்கினை கொண்டு ஆண்டவன் கூலி வாழ்க்கை குடும்பம் செய்யும் சண்டை கூட்டண்டி அம்மா சண்டை கூட்டண்டி கூற்றுவன் வந்தாலே சீத
ஆடுவதே
நாம் ஆடுவதே பெருமாட்டம் வாசையிலே ஆர்ப்பாட்டம். அத்தனை பேரை ஆட்டுவான் ஒருவன் இத்தலமும் காப்பாற்றுவான் இறைவன். இறைவன் இல்லாது இன்பம் ஏதுமில்லடி அம்மா ஏதுமில்லடி. இன்று காத்தளிக்கும் அப்பன் வேதம் தானடி. இப்புடவாவியின் கந்தல் தமிழ் ஏற்றினா தேவி ஆனந்தலே. இப்புடவாவியின் கந்தல் தமிழ் ஏற்றினா தேவி ஆனந்தல். இரவும் பகலும் இறைவனை போட்டு தனிமையாக ராமசாமியின் பாட்டு.
ஆஹா
எல்லாம் கூத்தாடி கூட்டமா ஆடிட்டே போக வேண்டுமா?
நாங்க சாமி
இப்போ
இப்பதான் காட்டூர் குப்பம் வந்துக்கிறோம்.
வாத்தியார் பாடினார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, பாட்டு.
அட யார் அவன்? திருப்புகழ்.
திருப்புகழ்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
அப்படியே எழுதிக்குது.
ஆமாண்டா,
திருப்புகழை பாட பாட வாய் நார்.
அடிவாங்க மடையா. திருப்புகழுக்கு மறுப்புகழ் இல்லை என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
இந்த திருப்புகழை பாடியவர் யார் தெரியுமா?
நான் சத்தியமா நான் எனக்கு அது மாதிரிலாம் பாட தெரியாது.
ஏய்,
ஆ ஆ
திரு அண்ணாமலை,
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
ஆ ரைட்டு.
அந்த திருவண்ணாமலையிலே முருகப்பெருமானை நேராக கண்டவர் ஒருவர்.
ஆ ஓஹோ, யார் அவரு?
யார் தெரியுமா?
ஆ
அவர்தான் சுவாமி அருணகிரிநாதர்.
நாதர்.
திருப்புகழ் படிப்பவர்கள் சிந்தை வலுவாலே ஒரு தகை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே என்று அருணகிரிநாதர் தெரிவித்தார்.
என்ன ஊர்ல என்ன ஊர்ல வர?
முருகா,
என்ன ஊர்ல வர?
நான் சிங்கனூர்ல இருந்து வரேன்.
நான் ஏறி போனேன், பண்ருட்டி ஏறி.
ஆமாண்டா, திருப்புகழை பாடி அருளியதற்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
முருகப்பெருமானை நேரிலே கண்டவர் அவர்.
ஓஹோ,
இப்ப கூட திருவிழாவில் பாட்டு போட்டாங்கன்னா, முத்து திருப்புகழை செப்பிவிட்ட அருணகிரி முருகனை கண்ட இடம்
முத பாட்டு போட்டு. ஆமாம்மா. அண்ணாமலை.
திரு அண்ணாமலை அப்படின்னு போவோம். அது பணிடா சரியில்லை. அதனால தொடர்ந்து நாடகமாக இருந்தால் அது மாதிரி வராது.
தெரியாது.
திடீர்னு ஒரு நாள் வந்து கத்துனா அப்படிதான்
வரும்போது 2 மணி நேரம் மழை நனைஞ்சுனே வந்துடும் பனியில்.
அதுதான். அதனால அப்படின்னு பாட்டு போடுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் முருகப்பெருமானை கண்ட பொழுது அவர் என்ன செய்தார்?
கண்டபொழுது ஆ ஆமாம்.
அந்த வேலினாலே அருணகிரிநாதனுடைய நாவிலே மூ என்று எழுத்து எழுதி அதையே முதலாக வைத்து பாடு என்று சொன்னாராம்.
ஆ எழுதி. ஆமாம்.
அதனால் அவர் பாடும் பொழுது முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் அந்த பாடலை தொடங்கி எத்தனை பாடல் பாடியிருக்கார் தெரியுமா?
ஆ என்ன போதும்?
12,000. 12,000 திருப்புகழை பாடி அருளினார்.
ஆ
அதில் வேல் வகுப்பு, மயில் வகுப்பு, இப்படி வகுப்பு வகுப்பாக பிரித்து 4 வகுப்பாக, ஆமாம், பிரித்து 12,000 திருப்புகழை பாடினார்.
பிரிவு பிரிவுகளாக. சரி சாமி.
அந்த ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு முக்கியமான கருத்து.
எப்படி சாமி?
இந்த மனிதன் தாய் வயிற்றிலிருந்து எப்படி கருவாகி உருவாகி பிறக்கிறான், முதல்ல அந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் அடுத்த அந்த பாட்டுக்கு வந்த கருத்தை சொல்வார்.
ஆ ஆ ஆ
இப்போ அவர் பாடும்போது கவனிச்சியா? வரி சேர்ந்திடும் செயல்கையலோவென முளைவாழ்ந்திடும் வாழையும் நீளமும் வடுவாங்கிடும் வாழ்விழி மாதர்கள் வலையாலே.
ஆ ஆ
பண்ணாரா இல்லையா?
ஹிந்தி பாட்டு,
வளர்தோங்கில மாமுகமாகிய தனி வாஞ்சைய லேமுக மாயையில் வளர் மாந்தளிர் போல் நிலமாகிய வழியார்.
அதுவாடா இந்திய தமிழ் பாட்டு தாண்டா.
ஹிந்தி பாட்டா தெலுங்கு பாட்டா?
அதான் திருப்புகழ். திருப்புகழை ஒருவன் சரியா படிச்சுட்டான்னா அந்த நாக்கு சரியா இருக்குன்னு அர்த்தம். சரியா? அந்த மாதர்கள் வளையாளேன்னு ஆரம்பிக்கிறார் இல்லையா?
ஆமாம்.
மாதர்கள் வளையன்னா என்ன?
மாதர்கள் வலை வலை.
தாயின் கருவறையிலிருந்து நாம் வந்த வழி இல்லையா?
ஓஹோ, ஆமாம்.
நீ எந்த ஊர் என்று கேட்டால் நான் இருந்ததோ தந்தை நல்லூர்.
ஆ ஓஹோ.
அந்த மா நகரை விட்டு என் அன்னை மாநகருள் சார்ந்து அங்கு சொந்தமாய் உருவம் தோன்றி நான் சுயமுடன் பயணமாகி வந்ததோ இருகால் பாதை நீ வகையுடன் தெரிந்து கொள்வாய் அப்படின்னு தெருக்கூத்துல வாத்தியாருன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஓஹோ. பாடுவாங்க.
நீ எந்த ஊர் என்று கேட்டால் இருந்ததோ தந்தை நல்லூர். தந்தை நல்லூர்னா என்ன?
அப்பா கிட்ட தான் முதல்ல இருந்தோம். அந்த மாநகரை விட்டு அன்னை மாநகருள் சார்ந்து தந்தை இடத்திலிருந்து தாய் இடத்திலே சென்றோமா. அவங்க ரெண்டு பேரும் அன்பு பொருந்தி உடலால் உடல் கலந்து இன்பத்தை சுகிக்கின்ற பொழுது தந்தை இடத்திலிருந்து தாயின் கருவறைக்கு போகிறோம். அங்கே சொந்தமாய் உருவம் தோன்றி 10 மாதம். இனி இங்க இருந்தது போதும், இனி இந்த வெளிச்சத்துக்கு போகணும், இந்த பாழாகிய பிரபஞ்சத்துக்குன்னு சுயமுடன் பயணமாகி, இங்க யாரும் நம்மளை கூட்டி அனுப்பல, நாமளா பயணப்படுறோம். சுயமுடன் பயணமாகி ஒரு குழந்தை வரும்போது என்ன பண்ண தெரியுமாடா? தன் இரு கால்களால் தாயின் கருவறையை உதைத்து வெளியே வரும் இல்லையா? சுயமுடன் பயணமாகி நான் வந்ததோ இருகால் பாதை. எந்த பாதையில் வந்தோம்?
இருகால் பாதை.
நீ வகையுடன் தெரிந்து கொள்வாய் அப்படின்னு சொன்னது போல அருணகிரிநாதர் ஒரு குழந்தை எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பாடலை முழுதும் பாடுவார். அதுபோல.